Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் விவசாய நிலம் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம நம்ம சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த லேண்டு எங்கே இருக்குது தோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கொத்தம்பாடி அருகில் அமைந்துள்ளது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க. இந்த ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட்டில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் ஒருத்தர் பேர்லேயும், அட்ஜாயிண்டு ஒரு ஏக்கர் வேறு ஒருத்தர் பேர்லேயும், இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து ரெண்டே முக்கால் ஏக்கர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வந்து கூட்டு கிணறு, Free E B service வசதியோடு இருக்குது. மற்றபடி ஒரு கிணறு பார்த்திங்கன்னா தனி கிணறு, Free E B சர்வீஸோடு இருக்குது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா முத்துசோளம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு நல்லா வளர்ந்து சூப்பராக வந்துகிட்ருக்கு. இது வந்து அந்த கூட்டு கிணறுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கிணறு தான் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. அடுத்தது தனி கிணறும் பின்னாடி காட்டியிருப்பேன், அதையும் பாருங்கள். அது மாதிரி தண்ணீர் வசதி பிரச்சனையே இல்லை, தண்ணீர் சூப்பராக இருக்குது இந்த ஏரியாவில். காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து தென்னை மரங்கள் இருக்குது. தார் சாலையிலேருந்து லேண்டு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுனாக இருக்குது. ஆனால் அந்த டவுன் பார்த்திங்கன்னா அந்த மட்டத்தில் எல்லா லேண்டும் ஒரே மட்டமாக இருக்குது. மற்றபடி இது வந்து தோப்பு அமைக்கிறதுக்கு அருமையான இடங்க. பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற தோப்புகள் சூப்பராக அமைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தண்ணீர் பாய்ச்சிட்ருக்காங்க. இதுலேயும் முத்துசோளம் விதைச்சி தண்ணீர் பாய்ச்சிட்ருக்காங்க. அது மாதிரி பசுத்தீவன பயிரும் போட்டிருக்காங்க. மற்றபடி அருகில் பார்த்திங்கன்னா நல்ல தோப்புகள்லாம் சூப்பரான தோப்புகளாக இருக்குது. அருமையான இடம் பாருங்கள். ஆல்ரெடி இப்போ மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கருக்கு மேலே தண்ணீர் பாஞ்சிருச்சு. கண்டினியூவாக இப்போ மோட்ரு ரன்னிங்கில் தான் இருக்குங்க. அப்படி இருந்தும் தண்ணீர் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். தண்ணீர் பிரச்சனையே இல்லை, அருமையான இடம்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் ஒரு ரேட்டும், அந்த ஒரு ஏக்கர் அதிலிருந்து கொஞ்சம் ஜஸ்ட்டு கொஞ்சம் குறைச்சும் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ரெண்டே முக்கால் ஏக்கரும் ஒரே ரேட்டு கிடையாது. ஒன்றே முக்கால் ஏக்கர் ஒரு ரேட்டு, ஒரு ஏக்கர் அதிலிருந்தும் ஒன்று ரெண்டு குறையலாம். அதனால் மொத்த விலை பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்ட டைரெக்டாக உட்கார்ந்து பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.